ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி முப்பத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு காலி சாக்குப்பையை நிரப்பி பின் அதில் உள்ளவையை கொட்டி கவிழ்த்து மீண்டும் காலி செய்யும் ஒரு முறையாக கல்வியை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கல்வியின் மூலம் நிரப்ப வேண்டியது தலையை அல்ல, அதன் மூலம் இதயத்தை தூய்மைப்படுத்தி விசாலமாக்கி பிரகாசமாக்கி கொள்ள வேண்டும். கல்வி என்பது வாழ்க்கைக்கே அன்றி உயிர் வாழ்வதற்காக அல்ல. அகண்டமான மேலும் அறியப்பட வேண்டிய ஒன்றை பற்றி தனக்கு தெரிந்தது சிறிதளவே என்ற பணிவுதான் கல்வி கற்றவனின் அடையாளமாகும். படித்த மனிதன் தனக்கு சலுகைகளை விட பொறுப்புகளும் உரிமைகளை விட கடமைகளும் அதிகம் இருக்கின்றன என்பதை உணர வேண்டும். தான் வாழும் சமுதாயத்திற்கும் தன் முன்னோர்கள் விட்டுச் சென்ற பாரம்பரியத்திற்கும் அவன் சேவை செய்ய வேண்டும். அவன் சேவை செய்வதில் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே அன்றி ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஆசைப்படக்கூடாது. ஏனெனில் சேவை தெய்வீகமானது. சேவையே வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குகிறது. சேவையே ஒருவரது திறன்கள், புத்தி கூர்மை, வலிமை மற்றும் வளங்களை பயன்படுத்த மிகச் சிறந்த வழியாகும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று. பணிவு, எளிமை போன்ற அனைத்து நல்ல குணங்களையும் நீக்கி உங்களை கர்வம் படைத்தவர்களாக ஆக்கும் கல்வி நாட்டின் வளமையை மேம்படுத்த முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.